நான் தான் மேப், நான் தான் மேப், நான் தான் மேப். நாம இப்ப எங்க போக போறோம்? நான் தான் மேப்.
ஆரம்பிச்சிட்டார டோரா பஜ்ஜி புஜ்ஜின்னு. remote குடி.
டேய், மரியாதை மரியாதை. ஏன்டா இப்ப சேனலை மாத்திட்டு இருக்க?
அதெல்லாம் யாரு பாப்பா? பேசாம உட்கார்றையா இல்லாட்டி உதவிடவா?
உன்னைய இருடா, அம்மா கிட்ட கொடுத்து விடுறேன். ஐயோ அம்மா, என்ன அண்ணா அடிக்கிறாமா, தலையிலே கொட்டுறாமா, சீக்கிரம் வாங்கம்மா.
ஏய் பொய்யா சொல்ற, உன்னை இருவரேன்.
ஐயோ அம்மா, என்ன அடிக்கிறான் அண்ணா, ஓடியா, ஓடியா.
டேய் ஆரம்பிச்சிட்டிங்களா? கொஞ்ச நேரம் நிம்மதியாக சமைக்க விட்றீங்களா உங்களை? ஏண்டா பாப்பா என்னடா பண்ண? பச்சை மண் அழுகுது. ஏன்டி சில அழுகுற?
என்னது பச்சை மண்ணா? அவன் நடிக்கிறாமா, நம்பாதீங்க. அட பாவி, இவன் நடிக்கிறாளே.
உன்னை இரு வரேன். பாப்பாவை இனிமே அடிப்பேன்.
ஐயோ அம்மா வலிக்குதே. அம்மா அவளை நம்பாதீங்கம்மா.
சரிடி செல்லம், நீ ஆளாத. வா, அம்மா உனக்கு ஐஸ்கிரீம் தரேன், வா தங்கம்.
அப்போ எனக்கு
போடா செம்பட்ட தலையா.
ஓடிருட்டி அடிச்சிருவேன், செம்ம கடுப்புல இருக்கேன்.
போடா டேய் போடா.
ஐயோ அம்மா அடிக்கிறாமா. விட்ரி remote டை.
குர்ரா remote டை, குர்ரா குர்ரா remote டை, குர்ரா. ஐயோ அம்மா வர்றாங்கடா.
நீ என்னடி remote டை பிடுங்குறது? இரு நான் கேபிள் பிடுங்குறேன்.
ஓஹோ, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சேட்டை பண்ணிட்டு இருக்கீங்களா? படா படுத்துறீங்களே, இருங்க வரேன்.
அண்ணா ஓடிடுறா.
போச்சுடா மாட்டினோம்.
ரெண்டு பேரும் போய் உட்காந்து ஒழுங்காக ஹோம்ஒர்க்கை முடிங்க. இன்னைக்கு ரெண்டு பேருக்கும் டிவி கிடையாது. ஒழுங்காக உட்காந்து படித்தாதான் நாளைக்கு டிவி பார்க்கலாம், புரிஞ்சுதா? போங்க ரெண்டு பேரும். தம்பி remote டை கொடு.
ஐயோ போச்சா?
ஆமா அம்மா, நீங்க என்ன பண்ண போறீங்க?
நான் இப்போ சீரியல் பார்க்க போகிறேன்.
சோனமுத்தா போச்சா? வா உக்காந்து படிக்கலாம். நானும் எங்க அண்ணனும் பேசாம உட்காந்து அட்ஜஸ்ட் பண்ணி டிவி பார்த்துருந்தா பார்த்துருந்துக்கலாம். உள்ளதும் போச்சா? ஓகே குட்டீஸ், நீங்களாவது பொறுப்பா அண்ணா அக்கா தம்பி தங்கச்சி கூட அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்து டிவி பாருங்க. என்னங்க பாக்குறீங்க எல்லாரும்?
பாய்.
இதே மாதிரி சண்டை உங்க வீட்ல நடந்திருக்குமே. அப்ப மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும்னா பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Bye bye.